கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கீதா வந்து இதுக்கு மேலே இங்கே இருந்தால் வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கே ரூம்லேருந்து கிளம்பலான்ட்டு வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா வந்து அதிகாரி வந்து கீதாவை தேடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்த வந்து பார்த்துடுறாங்க. என்னடா இது, இதுக்கப்புறம் வந்து இங்கேயும் தேடி வந்துட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அதே இடத்துக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து கரெக்டாக வந்து தீபாவை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே இவன் இன்னும் தப்பிச்சிட்டாளா, நம்ம வந்து எப்படி தான் இவன் வந்து இவளுக்கு மட்டும் வந்து நல்லது நடந்துக்கிட்டே இருக்குன்னு தெரியல, நம்ம இந்த தடவை வந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வரலான்னு வராங்க. டக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் அதிகாரிங்க எல்லோரும் இருக்காங்கன்னொன்னே மறைஞ்சிக்கிறாங்க. சரி, கொஞ்ச நேரத்துக்கு வந்து அவங்க போகிற வரைக்கும் வந்து நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு யோசிக்கிறப்ப வந்து கீதா வந்து வெளியில் வந்ததை வந்து சரி இந்த பக்கம் வந்து சரியாக வராது, பின்பக்கமாக வழியாக எஸ்கேப் ஆயிடலாம், அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு ஐஸ்வர்யா வந்து சத்தமே இல்லாமல் வந்து கையில் ஒரு வந்து ஒரு பொருள், காய்கறி வெட்டுற பொருளை வந்து வச்சுக்கிட்டு இந்த பக்கம் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த ரூம்குள்ளே வந்து போயிடுறாங்க. போய் பார்த்தா வந்து எங்கே சுற்றி சுற்றி தேடுறாங்க. பார்த்தா வந்து ஐஸ்வர்யா கண்ணில் வந்து கீதா வந்து மாட்டவே இல்லை. அதே சமயத்தில் இந்த பக்கம் கார்த்தி வந்து அங்கேயே உட்காந்துருக்காங்க. வெளியில் வந்து பார்த்தா என்னடா இது, இவங்க கண்ணில் மாட்டினோன்னா நம்ம பெரிய மாட்டிப்போமே, எப்படி இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு வந்து ஒரு செகண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையில் வந்து முக்காடு போட்டுட்டு என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்து கீதாவை வந்து கார்த்தி அபிராமி முன்னாடி வந்து அழைச்சிட்டு போவாங்க. அப்கமிங் எபிசோட் அப்படி தான் போகும். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.